வணக்கம் நண்பர்களே. நாம எந்த ஒரு காரியம் செய்கிற போதும் nalla neram பார்த்து செய்யணும் அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படி nalla neram பார்த்து செய்கிற போது எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக முடியும், எதிர்காலத்தில் நன்மையும் தரும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. nalla neram பார்க்காம நாம செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் சில நேரங்கள் நல்லபடியாக முடியாது, எதிர்காலத்தில் நன்மையும் தராது. அதனால nalla nal, nalla nakshatram, நல்ல திதி இதெல்லாம் பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சா அது உங்களுக்கு நல்லபடியா முடியும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி எந்த நட்சத்திரங்கள் நாள்ல ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அல்லது நல்ல காரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ எந்த நட்சத்திரங்கள்ல சுபகாரியங்கள் செய்யக்கூடாது, சுபகாரியங்களை விலக்கி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலம் நம்ம பார்ப்போம். அந்த பாடல் ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சோதி சித்திரை மகம் ஈராறு மாதனம் கொண்டார் தாரார் வழிநடைபட்டார் மீளார் பாய்தநீர் படுத்தோர் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது. அதாவது இந்த பாடல் ஒரு 12 நட்சத்திரங்களை சொல்லுது. அந்த 12 நட்சத்திரங்கள்ல யார் ஒருவருக்கு நாம பணம் கொடுத்தாலும் அந்த பணம் நமக்கு திரும்ப வராது. அதாவது கடன் கொடுத்தாலோ கைமாத்து கொடுத்தாலோ அந்த பணம் நமக்கு திரும்ப வராதுங்கிறத சொல்லுது. அதே போல இந்த குறிப்பிட்ட 12 நட்சத்திரங்கள்ல பிரயாணங்களை தவிர்க்கணும், பிரயாணங்கள் போகக்கூடாது. அப்படி பிரயாணங்கள் போனா அந்த பிரயாணங்கள்ல நிறைய இடையூறுகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து இந்த குறிப்பிட்ட 12 நட்சத்திரங்கள் வர்ற நாள்ல ஒரு நபருக்கு உடல்நிலை கெட்டு போனா, அதாவது நோய்வாய்ப்பட்டா அந்த நோய் நொடிகள் சீக்கிரம் தீராது அப்படிங்கிறதையும் அந்த பாடல் குறிப்பிடுது பார்த்துக்குங்க. அதே போல இந்த 3 காரியத்திற்கு மட்டுமல்ல, எந்த ஒரு சுபகாரியத்துக்குமே ஆகாத அந்த 12 நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரை, கார்த்திகை, பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, மகம், சித்திரை, சுவாதி, விசாகம், பூரட்டாதி. இந்த 12 நட்சத்திரங்கள் தான் சுபகாரியத்திற்கு விலக்கப்பட வேண்டிய நட்சத்திரங்கள், சுபகாரியங்கள் செய்யக்கூடாத நட்சத்திரங்கள். அதனால இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து பிற நட்சத்திரங்கள்ல நீங்க சுபகாரியங்கள் செய்யலாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாள் பார்த்து செய்கிற எந்த ஒரு காரியமும் நல்லபடியா முடியும் அப்படிங்கிறத தான் ஜோதிட சாஸ்திர விதிகள் நமக்கு தெரிவிக்குது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.